ஹல்லேலூயா, ஸ்தோத்திரம். என்னுடைய நண்பனை நான் ஃபோனில் பேசினேன். எப்படி இருக்கா, என்ன செய்கிறா அப்படின்னுட்டு இருந்தாங்க. இந்த மாதிரி 43 வருஷத்துக்கு முன்னாடி நான் ஊரை விட்டு வந்துட்டு திருச்செந்தூரில் இருந்து அதுக்கப்புறம் சென்னைக்கு வந்துட்டேன். சென்னையில் வந்து பாத்திர கடை, ஃபர்னிச்சர் கடை, காய்கறி கடை இப்படிலாம் வேலை பார்த்துட்டு அப்புறம் ஓனர் அடித்தாங்க. சரி ஏதாவது ஒரு தொழில் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு பெட்டு சோபா வாங்கி விற்கிற தொழில் செய்ய ஆரம்பித்தேன். அப்புறம் படிப்படியாக அவங்கக்கிட்ட சேர்ந்து ஃப்ரீயாக இருக்க டைம்ல அந்த வேலைகளை கற்றுக்கிட ஆரம்பித்தேன். நம்மளுக்கு கொஞ்சம் படிப்பும் ஃபேமிலி சப்போர்ட்டும் நம்ம அறிவுக்கு தக்கன கொஞ்சம் மேடு பள்ளம் உளுந்து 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 எந்திரிச்சு இப்போ ஏதோ சென்னையில் இருக்கிறேன். சென்னையை பொறுத்தளவு 10 வருஷத்துக்குள்ளே வந்து பல கோடி சம்பாதிச்சவங்களும் நான் பார்த்துருக்கேன். பல வருஷமாகவே சென்னையில் இருந்து முன்னேற்றமும் இல்லாமல் பின்னேற்றமும் இல்லாமல் இப்படி கிராஜுவலாக போயிட்டுருக்கவங்களையும் பார்த்துட்ருக்கேன். ரொம்ப கஷ்டப்படுறவங்களையும் பார்த்துட்ருக்கேன். பேட் ஆஃப் வீட்டில் மாட்டினவங்க இந்த 40 வருஷத்தில் லைஃபே கண்டமானவங்களாம் பார்த்துருக்கோம். அதே மாதிரி இந்த சென்னையும் 40 வருஷத்துக்கு முன்னாடி பார்த்த சென்னைக்கும் இப்போதைக்கு சென்னைக்கு ரொம்ப வித்தியாசங்கள் இருக்குது. அப்படிங்கும்போது சரிடே, நான் ஊரில் இருக்கேன், நீ சென்னையில் இருக்க, சரி நீ வீடியோ போடுறன்னு கேள்விப்பட்டேன், நானும் ஒரு சில வீடியோ பார்த்தேன், எப்படி கற்றுக்கிட்டேன்னா நான் சொன்னேன், அது ஒரு சும்மா ஒரு தமாசு. நான் அந்த சோஃபா பெட்டெல்லாம் செய்கிற தொழிலை ஒரு கஸ்டமரு நீங்கள் ஃபோட்டோ எடுத்து வச்சுருக்கீங்களா, வீடியோ எடுத்து வச்சுருக்கீங்களான்னு கேட்டாங்க. அப்போ கொஞ்ச நாள் ஃபோட்டோ வீடியோ எடுத்து வச்சு அந்த செல்லு ஃபுல்லாகி போயிடும். சரி இந்த மாதிரி செல்லு ஃபுல்லாகிடுது அப்படிங்கும்போது இன்னொருத்தர் சொன்னார், ஆனால் நீங்கள் வீடியோ மாதிரி எடுத்து யூடியூப்பில் போட்டிங்கன்னா அது அப்படியே ஸ்டாண்டர்டாகவே இருக்கும், உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னாப்புல. சரி இது புது ஐடியாவாக இருக்கே, மனுஷனுக்கு ஒவ்வொரு ஐடியா கிடைக்கும் போது தானே ஒன்று ஒன்றையும் புதுசாக பண்ணிக்கிட முடியும். சரின்னு தான் இந்த யூடியூப்பை ஆரம்பித்தோம். ஆரம்பித்தா இதில் ஏகப்பட்ட காரியங்கள் இருக்குது. ஒரு 1ஆம் கிளாஸ்லேருந்து 12 வரைக்கும் படிக்கிற மாதிரி இருக்குது. சரி யார்கிட்டையாவது கேட்டால் ஒரு சிலவங்க சொல்லிக் கொடுக்குறாங்க. நம்மளுக்கு தான் படிக்கும்போதே கொஞ்சம் ஞாபக சக்தி கம்மியாயிடுச்சா, அது டக்குன்னு புரிய மாட்டேங்குது. மறுபடியும் போய் கேட்கும்போது உங்களுக்கு சொல்லிக் கொடுத்தே நான் ரிட்டையர்ட் ஆகிடும், எனக்கு தெரியலன்னு கழட்டி விட்டாங்க. இருந்தாலும் கேளுங்கள் கொடுக்கப்படும், தட்டுங்கள் திறக்கப்படுங்கிற மாதிரி ஒவ்வொரு வாசலாக தட்டிக்கிட்டே இருந்தேன். கிட்டத்தட்ட 4 மாதமாக இதுலேயே ஒரு பெரிய அனுபவம் கிடச்சி. எப்படி அந்த பெட்டு சோஃபா செய்கிற தொழிலை செய்கிறதுக்கு போராடி போராடி கற்றுக்கிட்டனோ அந்த மாதிரி இதை கற்றுக்கிட்டே இருக்கிறேன். இன்னும் ஒரு 6 மாதம் போச்சுன்னா இன்னும் கொஞ்சம் நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா நான் என் வேலையை செய்துக்கிட்டு பார்ட் டைமில் அப்படியே கேளுங்கள் கொடுக்கப்படும், தட்டுங்கள் திறக்கப்படுங்கிற மெத்தடில் தான் எல்லாத்தையும் கற்றுக்கிட்டு இருக்கிறேன். அப்படி கற்றுட்டு இருக்கும்போதுன்னு சொன்னேன். சரி அப்போ நீ பேசிக்கிட்டே இருக்கிற, அப்புறம் உங்கள் சோபா பற்றி போடுற, நான்லாம் சென்னைக்கு வர முடியாத சூழ்நிலையில் ஊர்லேயே தான் விவசாயம் பார்த்துக்கிட்டு இருக்கிறேன், அது ஏதோ கிடைக்கிற தொழிலை செய்துக்கிட்டு இருக்கேன், ஏதோ பரவாயில்ல, சென்னையை பற்றி வீடியோ எடுத்து போட வேண்டியதான்னாரு. ஆமாம், இது சூப்பர் ஐடியாவாக இருக்க அப்படின்னு நினச்சிட்டு அன்றைக்கி திருமங்கலம் ரோட்டில் பூந்தமல்லி நோக்கி போயிட்டு இருக்கும்போது சரி செல்லை பாக்கெட்டில் போட்டு வீடியோ எடுத்து பார்ப்போம்னு சொல்லி இப்போ செல்லை பாக்கெட்டில் ஆன் பண்ணிட்டு வண்டியை ஓட்டிக்கிட்டு போனேன். ஒரு 7 நிமிஷம் 45 நொடி பதிவாயிடுச்சு. கொஞ்சம் ஷேக்கிங் இருந்துச்சு. சரி சரி ஓகே, முதல் பிரயாணம் தானே, டைம் ஆரம்பிப்போம் அப்படின்னு ஆரம்பித்தேன். ஸோ அதுதான் இந்த வீடியோ. இனி நான் சென்னையில் போகும்போது முக்கியமான இடங்களை எடுத்து வீடியோ எடுத்து போடலான் இருக்கேன். இதில் ஒரு சிலர்கிட்ட பேசி சொன்னால் சில இடங்களை போடணும், சில இடங்களை போடக்கூடாது, ஏன்னா அது சட்ட சிக்கல்லாம் வரும் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்புறம் இந்த மாதிரி சொன்னால் இப்போ நம்ம ஒரு லூக்காஸ் பிரிட்ஜில் நிற்கிறோம், அதை சுற்றி சுற்றி வீடியோ எடுத்துகிட்டு இது வந்து நான் சென்னைக்கு வந்த புதுசில் எப்படி இருந்துச்சு, இப்போ எவ்வளோ டெவலப்மெண்ட் ஆகிருக்கு, இன்னும் 10 வருஷம் போனால் எப்படி ஆகலாம் அப்படிங்கிற ஒரு கற்பனையில் பேசினா இது தப்பான்னு கேட்டேன். அது ஒன்றும் தப்பு இருக்காதுண்ணே அப்படின்னு தான் சொன்னாங்க. ஸோ தப்போ ரைட்டோ எனக்கு தெரியாது. இனி சென்னையில் போகும்போது இடங்களெல்லாம் ஷூட் பண்ணி ஷூட் பண்ணி எடிட்டிங் பண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக போடலான் இருக்கேன். போடுவோம், அவருக்காகவும் செய்வோம், ஏதோ ஒன்று செய்துக்கிட்டு இருப்போம். காசு பணம் வருதோ இல்லையோ, சரி நம்மளும் ஒரு பதிவு போட்டுக்கிட்டே இருப்போமே அப்படிங்கிற ஐடியாவில் ஆரம்பிச்சிட்டேன். நான் சென்னைக்கு மொத மொத வரும்போது ஊரில் நாங்கள் அடிக்கடி பேசுவோம், எல்லாம் சென்னையில் ப்ளஸர் பஸ்ஸு ஒட்டி ஒட்டி போகும்ல, பஸ்ஸெல்லாம் ஒட்டி ஒட்டி போகும்ல, கொஞ்சம் மிஸ் ஆனாலும் செத்து போயிடுவோம்ல அப்படின்னு சொல்லுவானுங்க. ப்ளஸ்ஸர்னால் அம்பாசிடர் காரு. நாங்கள் சிறு வயசில் குழந்தையா இருக்கும்போது எங்கள் ஊரில் ஒரு அம்பாசிடர் கார் வந்துட்டாலே நாங்கள் அதை அப்படியே அதிசயமாக பார்ப்போம். இன்னைக்கு அம்பாசிடர் காரே இல்லை. அப்போது சென்னை மவுண்ட் ரோடில் அப்படியே பஸ்ஸு ஒட்டி ஒட்டி போகும்ல அப்படிம்பா. சென்னைக்கு வந்து பயந்து பயந்து சைக்கிள் கூட ஓட்ட தெரியாமல் உளுந்து உளுந்து எந்திரிச்சு எந்திரிச்சு சைக்கிள் ஓட்ட கட்டிக்கிட்டு டூ வீலர் கற்றுக்கிட்டு இன்றைக்கி அந்த மவுண்ட் ரோடே பல பார்ட்டாக பிரிஞ்சிட்டு. நாங்கள் சென்னைக்கு வரும்போது பாரிஸில் தான் வந்து பஸ்ஸு நிற்கும். அந்த ஹைகோர்ட்டு பக்கத்தில் சின்ன பஸ் ஸ்டாண்டு. அதிலேருந்து ரெட் ஹில்ஸுக்கு போனோம். ரெட் ஹில்ஸுக்கு நான் போகும்போது அது வந்து கூட்டு ரோடு, ரெட் ஹில்ஸை தாண்டி அது ஃபுல்லாக இந்த மரம் இருக்கும், ஆலமரம், குரங்குங்களாக கிடக்கும். நான் நினச்சிக்கிட்டு வந்தேன் சென்னைனா பெரிய இதுவாக இருக்கும், பெரிய பெரிய பில்டிங்கெல்லாம் காமிப்பாங்களேன்ட்டு 40 வருஷம் நினச்சி பார்த்தா 40 வருஷத்துக்கு முன்னுக்கிட்டி என்னை கூட்டி கொண்டு அங்கே விட்டாங்க. எங்கள் ஊரில் வந்து பசு, அதாவது நம்ம நாட்டு மாடுகளை வச்சு தான் உழவு அடிப்பாங்க. அங்கே பார்த்தா எருவு மாட்டை கட்டி உழவு அடிச்சுக்கிட்டு இருந்தாங்க. இன்றைக்கி அது பெரிய பைபாஸு. அந்த இடம்லாம் போனேன், போய் பார்த்தா அந்த ரோடும் தெரியல, ஊரும் தெரியல, வண்டி சும்மா சரு சருன்னு போயிட்டுருக்கு. 40 வருஷம் வித்தியாசங்களில் ரெட் ஹில்ஸை தாண்டவே முடியல. இன்றைக்கி அதே சிட்டி ஆகிட்டு வருது. அதே மாதிரி திருமங்கலத்தில் வந்து பார்த்தோம்னா 10 அடி ரோடு. இப்போ இந்த ஜேஜே காம்ப்ளெக்ஸுக்கு முன்னாடி அங்கே பாடி எரிஞ்சிக்கிட்டு இருக்கும், சுடுகாடாக இருக்கும். அப்படியே குறுக்கு பாதைக்கு போனால் ரவுண்டு பில்டிங் தாண்டி ஒரே சுடுகாடாக தான் இருக்கும். அங்கே ஒரு சுடுகாடு இருக்கும். அப்படியே சிவசக்தி தேட்டரில் போய் படம் பார்த்துருக்கோம். அப்படி 10 அடி ரோடாக இருந்ததை இன்றைக்கி அந்த திருமங்கலம் ரோட்டில் நான் போகும்போது தான் போட்டால் ரவுண்டு பில்டிங் ஏத்தாப்புலலாம் வெறும் காடாக இருக்கும் 40 வருஷத்துக்கு முன்னாடி. அந்த அங்கே போய் மோஷன்லாம் போயிட்டு வருவோம், அதாவது கக்கூசுலாம் போயிட்டு வருவோம். அங்கே அதுக்கு அங்கே போனால் செங்கல் சூளையை வச்ச இடங்கள் காலியாகி அப்படியே பரபரப்பாக கிடக்கும். செங்கல் சூளையில் வேலை செய்கிறவங்கலாம் இருப்பாங்க. இன்றைக்கி அதெல்லாம் உயர்ந்த பில்டிங் ஆகி போச்சு. எல்லா மாற்றங்கள். இந்த சென்னையில் வந்து சம்பாதிச்சு எல்லாரும் பெரிய பெரிய பில்டிங்லாம் கட்டி வச்சுருக்காங்க. டேவிட் நீ என்ன கட்டியிருக்கேன்னு கேட்குறீங்களா? கடவுள்னு ஆசீர்வதிக்கிறேங்க.